அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட பேர் அன்பின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக மார்க்கத்தை படிக்கக்கூடிய, குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர்கள் கற்றுத்தந்த துஆக்களை சிறுக சிறுக மனநமிடக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு இதன் ஊடாக வழங்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் சின்ன சின்ன துஆக்களை தொடராக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து வருகின்றேன். இன்று ஒரு முக்கியமான துஆ, அதாவது அல்லாஹ்விடத்தில் பயன் தரக்கூடிய கல்வியையும் நல்ல ஹலாலான ரிசுக்குகளையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமல்களையும் நம்ம என்ன செய்யறது, அல்லாட்ட கேட்கக்கூடிய அமைப்பை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். இலகுவான துஆ தான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. முதலாவது இன்னி அஸ்அலுக, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, யா அல்லாஹ் உன்னிடத்துல கேட்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, இல்மன் நாஃபிஆ. அப்போ அல்லாஹ்விடத்துல பயன் தரக்கூடிய கல்வி கேட்கிறது. ரெண்டாவது வரிசுகன் தய்யிபா, வரிசுகன் தய்யிபா, வரிசுகன் தய்யிபா, ஹலாலான நல்ல ரிசுக்குகளை உணவுகளை கேட்கிறது. வ அமல முத்தகப்பலா, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த அமல்களை என்ன செய்யறது, அல்லாட்ட கேட்கிறது. அப்ப இதை எப்படி பாடமாக்குறது? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா. முதலாவது எழுதுங்க, கொப்பியில் எழுதுங்க, நோட்டில் எழுதுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா. ஒரு 5 டைம் பார்த்து சொல்லுங்க. பார்க்காம என்ன செய்யுங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா. ரெண்டாவது வரிசுகன், வரிசுகன், வரிசுகன் சொல்லுங்க. வரிசுகன் தையிபா, தையிபா, வரிசுகன் தையிபா, வரிசுகன் தையிபா. ஒரு 5 டைம் சொல்லுங்க. பார்க்காம சொல்லி பாருங்க. இப்போ ரெண்டையும் சேருங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வரிசுகன் தையிபா, வரிசுகன் தையிபா. இந்த ரெண்டு இதையும் ஒரு 5 தடவை பார்த்து சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வரிசுகன் தையிபா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வரிசுகன் தையிபா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வரிசுகன் தையிபா. ஒரு 5 டைம்ஸ் பார்த்து சொல்லுங்க, பார்க்காம சொல்லுங்க. கடைசியில் வ அமலன் முத்தகப்பலா, வ அமலன் முத்தகப்பலா, வ அமலன் முத்தகப்பலா சொல்லி சொல்லி பாருங்க. ஒரு 5 தடவை சொல்லுங்க, பார்க்காம சொல்லுங்க. வ அமலன் முத்தகப்பலா, வ அமலன் முத்தகப்பலா சொல்லுங்க அடிக்கடி. இப்போ வரிசையா சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. இப்போ என்ன செய்யுங்க, கொப்பியை பார்த்து நோட்டை பார்த்து நீங்கள் எழுதிருக்கிறீங்க இல்லையா, ஒரு 5 தடவை பார்த்து சொல்லுங்க.
திரு பார்க்காம சொல்லி பாருங்க. இப்போ டெய்லி என்ன செய்யுங்க, எப்பெல்லாம் துஆ கேட்குறீங்களோ கையேந்தி சஜிதால, அப்பெல்லாம் என்ன செய்யுங்க, அல்லாஹ் இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. என்ன செய்யுங்க, அல்லாட்ட அப்படியே பிரார்த்தனை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ கேட்டோமோ விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னுலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மரணிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.